Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion மூலம் திருப்பி உங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா, ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல உள்ள கிருஷ்ணன் கோயில், அதாவது pillar number one one seven, அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கு. அது பக்கத்துல வந்தீங்கன்னா திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ரோடு போகும். அதுக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா fifth right Vel Nagar main road, nearby Ganapathi Mahal, அதுதான் லேண்ட்மார்க். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஸ்ரீ ஃபேஷன் இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு lavender colour, dark violet colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜாமெட்ரிக்கல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லா அழகான ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பனியன் மெட்டீரியல் இருக்குது. இது சைஸ் வந்து எக்ஸ்எல் எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து த்ரீ டபுள் நைன். இது இதோட பேண்ட். பேண்ட்ல ஒரு பாக்கெட்டோட வந்துடும். இதுதான் இதோட பேண்ட். பேண்ட்ல பாக்கெட் வந்துடும், இன்டர்லாக்கோடய வந்துடும். இதுல என்ன ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரீன், ஒரு ப்ளூ, ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. த்ரீ ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கனகாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவும் ஒரு கான்ட்ராஸ்டான கலர் ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட். பேண்ட்ல பாக்கெட் வந்துடும், இன்டர்லாக்கும் வந்துடும். இதுலயும் சைஸ் எக்ஸ்எல் அண்ட் எல் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து த்ரீ டபுள் நைன். இதுல என்ன ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரீன், ஒரு கிரே, ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளவுடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கனகாம்பர வாடாமல்லி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து ஒரு வாடாமல்லி கலர்ல இருக்குது. இதுவும் பைப்பிங் பைப்பிங் கான்ட்ராஸ்டான ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இன்டர்லாக்கோட வந்துடும். இது சைஸ் எக்ஸ்எல் அண்ட் எல் அவைலபிளா இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட்ல அதே மாதிரி பாக்கெட் வந்துடும். இதுல இன்னும் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு எல்லோ, ஒரு பிங்க் கலர் ஷேடு, ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. சைஸ் வந்து X L L, price three double nine. Next நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நைட் சூட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து மார்பிள் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல அழகா இருக்குது. அதுக்கு கான்ட்ராஸ்டா ஒரு நல்லா பிங்க் கலர்ல, ராணி பிங்க் கலர்ல பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதுவும் இன்டர்லாக்கோட வந்துடும். இதோட சைஸ் வந்து எக்ஸ்எல் எல் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ் த்ரீ டபுள் நைன். இது இதோட பேண்ட். பேண்ட்ல பாக்கெட்டோட வந்துடும். இது ஒரு பிங்க் இருக்கு, ஒரு ஆரஞ்சு. மொத்தம் இது த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு மாதிரி டிஸ்டம்பர் கிரீன் கலர்ல ஒரு கிளவுடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் பனியன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே இன்டர்லாக் வந்துடும், பைப்பிங்கும் வந்துடும். ஒரு கான்ட்ராஸ்டான கலர் ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட். பேண்ட் இன்டர்லாக்கோட வந்துடும், பாக்கெட்டோட வந்துடும். இது சைஸ் எக்ஸ்எல் அண்ட் எல் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து த்ரீ டபுள் நைன். இதுல என்ன கலர்ஸ் இருக்குது?
இது ஒரு மாதிரி பர்பிள் கலரில் ஒன்று இருக்குது. இது ஒரு ஆஷ் கலர் ஷேடு. இது ஒரு ப்ளூ கலர் ஷேட். இது இன்னொரு க்ரீன் கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது காட்டன் மெட்டீரியலில் இருக்குது. இது வந்து பிரிண்டடாக பிரிண்டல் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் எக்ஸ்எல் எல் அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பைப்பிங், இதுக்கும் பைப்பிங் வந்துடும், இன்டர்லாக்கோட வந்துடும். இது இதோட பேண்ட்டு. இது பேண்ட்டு. இதில் இன்னொரு ஒரு ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு இங்க் ப்ளூ, ஒரு மெரூன், இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு, இது ஒரு டிசைன், அது இன்னொரு கலர். இது ஃபுல்லாக cotton material. Price X L L available. Price three double nine. Next நம்ம ஸ்ரீ ஃபேஷனை பார்க்க போகிற கலெக்ஷன் இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு பெப்சி ப்ளூ, ஒரு டார்க் கிரீன், ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. Price three double nine. Size X L and L size அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் இது எல்லாமே பைஜாமா செட்ஸ் தான் பார்க்குறோம். இது ஒவ்வொரு இது வந்து எக்ஸ் எல் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, இது இந்த மாதிரி ஒரு பனியன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு, இது பேண்ட்டு. இது ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனில் வரும். இது ஒரு பேபி பிங்க் கலரில் இருக்குது. இது இதுக்குள்ள பேண்ட்டு. இது ஒரு ஃபேண்ட்டா, இது இதுக்குள்ள பேண்ட்டு. இது ஒரு ப்ளூ கலர், இது இதுக்குள்ள பேண்ட்டு. இது வந்து சைஸ் வந்து எக்ஸ்எல் எல் அவைலபிளாக இருக்குது. Price three double nine. இது வரைக்கும் இந்த வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஃபேஷன். Thanks for வாட்சிங்.